வணக்கம் Bigg Shots மக்களே, எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது தஞ்சாவூர்லேருந்து மன்னார்குடி போகிற ரூட்டு. இது வந்து வரவுக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடியே வந்து வரவுக்கோட்டையில் நம்ம வந்து திருவாராயனார் கோவில் வந்து போட்டிருக்கோம். அந்த கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்க வயல்ல தான் நம்ம வந்து நிற்கிறோம். ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து நடவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து கை நடவு வந்து பண்றாங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை கை நடவு வந்து நம்மளும் பண்ணி பார்க்கணும். நான் சின்ன பிள்ளையில வந்து பாட்டி வீட்டில் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நம்ம Bigg Shots வீடியோஸ்க்காக நம்ம வந்து ஒரு நாளைக்கு நடவு பண்ணணும். அதே மாதிரி விவசாயத்தை பற்றி கை நடவு பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்க பசங்களுக்கு விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. இந்த 3 மாச ப்ராசஸ்ல என்ன பண்ணுவாங்க, அந்த 3 மாசம் நெல்லை வளர வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த லேண்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அக்ரிகல்ச்சர்லேயே வந்து இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நம்ம வந்து உள்ள போயிட்டு அவங்க வந்து இந்த இது ஓடிட்டு இருக்காங்க, சால் ஓட்டிட்டு இருக்காங்க. அங்கேயே வந்து போய் கேட்போம் என்னென்னலாம் வந்து ப்ராசஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதெல்லாம். நடவு வந்து வீடியோ எடுக்கலாம். அதுமாரி நடவு பண்றவங்கள்ட்ட முடிஞ்சா வந்து பேசுவோம், டீட்டெயிலாம் வந்து கேட்டுட்டு அப்படியே நம்மளும் வந்து ஒரு இது நடவு பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்து நம்ம வந்து இந்த வீடியோ வந்து எடுக்க போறோம். நான் வந்து வரப்போயே நடந்து போறேன். அண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அண்டை போறதெல்லாம் ரொம்ப சூப்பரான ப்ராசஸ். அது வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே நான் உங்களுக்கு விஷுவல் வந்து காட்டுறேன். அப்படியே வந்து போகலாம். சந்தோஷம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் கருணாகரன், காட்டூர் ஊராட்சி, வரவுக்கோட்டை கிராமம்.
நீங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா இருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்
ரொம்பவே சந்தோஷம். நீங்க இந்த அக்ரிகல்ச்சர் வந்து அதை கைவிடாம பண்றது,
ஆமாம். நம்ம ட்ரெடிஷ்னலாக கைவிடாமல் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம பாரம்பரியத்தை விடாமல் பண்ணிட்டு இருக்கோம்.
விடாம பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ எத்தனை ஏக்கர்னா இருக்கு நமக்கு?
நமக்கு கிட்டத்தட்ட வடுவூர் மன்னார்குடி சாலை ரோட்டு ஓரமாகவே ஒரு 6 ஏக்கர் இருக்கு.
இப்போ இன்னைக்கு நடவு நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், அன்னைக்கு நடவு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, இந்த 6 ஏக்கருக்கு எத்தனை ஆட்கள் விடணும், இது என்னென்னலாம் ப்ராசஸ், இந்த ஆரம்பத்துலேருந்து அப்படியே சொல்லுங்க.
ம்,
ஏன்னா இப்போ இருக்க பசங்களுக்கு இந்த நடவு விவசாயம் பற்றிலாம் ஒன்றுமே தெரில. நான் வந்து விவசாய குடும்பம், ஆனால் இப்போ இருக்க பசங்களுக்குலாம் ஒன்றுமே தெரில.
அது சரி.
அதனால அப்படியே அந்த ஒரு ப்ராசஸாக அப்படியே சொல்லிருங்களேன்.
இது ஃபஸ்ட்டு என்னன்னாக்கா எருவு அடிப்போம்.
ம்.
கோடை உழவு ஓட்டிட்டு எருவு அடிப்போம். எருவு ஒரு ஏக்கருக்கு இப்போ முன்னாடி மாட்டு வண்டியில் அடிப்போம், இப்போ வந்து டிப்பரில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஏக்கருக்கு 3 டிப்பர் அடிப்போம். எருவு கிடைச்சா அடிப்போம், இல்லைன்னா வந்து உரங்கள் தான் போடுறது. அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இயற்கையாக பண்ணணும்னு முயற்சி பண்ணுறோம், பட் வந்து முடியவே மாட்டேங்குது.
ஆ.
குறைவான இதில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னுடைய விவசாயம். அப்புறம் இதோட ப்ராசஸ், அடுத்த ப்ராசஸ் பண்ணி எருவு அடித்த பிறகு தண்ணி விடுவோம். தண்ணின்னாக்கா அதுக்கு பேர் வெங்காருன்னு பேர்.
ஓ.
ஃபஸ்ட்டு வந்து தரிசுக்கு தண்ணி விடுறது.
ஆ.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஓட்டு ஓட்டணும், முதல் சால் இல்லைன்னா முதல் ஓட்டு அப்படின்னு சொல்லுவோம்.
முதல் சால், முதல் ஓட்டு,
முன்னாடியெல்லாம் மாடு ஓட்டின காலம் போக, ஏர் ஓட்டின காலம் போக, அதுக்கப்புறம் பவர் டில்லர் இருந்துச்சு.
ஏர் ஓட்டு. ஆ.
பவர் டில்லரும் பத்தாது, மேன் பவர் குறைவதுனால இப்போ டிராக்டர் வச்சு, ஆமாம், முதல் சால் வந்து ஓட்டுவோம்.
ம். ஃபுல்லாக டிராக்டரு.
ரெண்டாவது சால் வந்து புல் அதிகமாக இருந்தால் ரெண்டாவது சால் ஓட்டுவோம், இன்னொரு சால் ஓட்டுவோம்.
இன்னொரு சால் ஓட்டுவீங்க,
புல் கம்மியாக இருந்துச்சுன்னா ரெண்டாவது சால்லே நடவு போட்டுருவோம்.
அளவு போட்டுருவீங்க.
இதுதான் ப்ராசஸ்ஸு நடவு பொறுத்தவரை. இப்போ நான் நவடேஸ் இப்போ என்ன போட்டிருக்கேன்னா, இது AST 16ங்கிற ஒரு ஆடுதுறை நெல் போட்டிருக்கேன். 90 வயது அதுக்கு. நம்ம வந்து இது ஆளுகளை வச்சு தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். மேன் பவர் தான், கை நடவு தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
கை நடவு தான்.
மிஷின் வச்சே இதை பண்ணுறது இல்லை.
ஆ ஆ
ஆளுகளுக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும், நம்மளும் வந்து அதில் இருந்தோம்னா திருப்தி நமக்கு இந்த வேலை செய்கிறதுனால, விவசாய வேலை பார்க்கறதுனால.
ஆ ஆ. நீங்கள் விவசாயத்தில் எத்தனை வருஷமான ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கேன். நான் ஒரு 35-40 வருஷமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்போ இருந்த அந்த வேலைக்கு ஆட்கள் கிடப்பாங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் இப்போ டிமாண்ட் இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து 10% முன்னாடி வந்து 100 பேர் இருக்கிற இடத்துல, 100 ஆள் இருக்கிற இடத்துல இப்போ 50 ஆள் இருந்துச்சு.
ம்.
50 ஆள் இருந்துச்சுல 25 ஆள் இருக்குது. 25 ஆள் இருக்கிறதுல இப்போ வந்து 5 ஆள் தான் இருக்குது. 5 ஆளை வச்சுக்கிட்டு தான் பண்ணணும். இப்போ நாங்கள் அந்த ஒரு ஏக்கருக்கு வந்து 15 ஆள் விடுவோம். அப்போ வந்து 15 ஆள் நடுறத வந்து 5 ஆள் தான் நடுது.
இப்போ 5 ஆள் தான் நடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மாதிரி மேன் பவர் கிடைக்க மாட்டேங்குது நாங்கள்.
அவ்வளோ கஷ்டம் வந்து. இப்போ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நடவு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உரம் தெளித்து அடுத்தடுத்த ப்ராசஸ் அப்படியே போயிட்டு இருக்கும்.
ம். ஆமாம், முதல் உரம் போடுவோம். அது களைக்கொல்லியும் சேர்த்து போடுற இது களையெல்லாம் அதிகமாகிறதுனால களைக்கொல்லி தெளிப்போம். அதன் பிறகு வந்து 15ஆம் நாள் 10ஆம் நாள் உரம் போடுவோம், மேல் உரம் போடுவோம்.
ம் ம்.
அதுக்கு 35 30ஆம் நாள் வந்து ரெண்டாம் உரம் போடுவோம்.
ஆ
அப்புறமேல மூணாம் உரம் போடுவோம். அது போட்டு அப்புறம் அறுவடைக்கு 90 நாள் போயிடும்.
சரி.
ஆனால் 100 நாள் ஆயிரும் கல்டிவேஷன் இது முடிக்கிறதுக்கு.
ம்.
அறுவடைக்கு வந்து 100 நாள் ஆயிரும். இதுதான் இதோட ப்ராசஸ்ஸு.
சரி சரி, நான் உங்கள் நம்பர் வாங்கி வச்சுக்கிறேன்.
சரி சரி சரி.
கண்டிப்பாக நான் அறுவடைக்கும் கண்டிப்பாக வரேன்.
ம். வாங்க வாங்க.
இந்த வீடியோ இப்போ போஸ்ட் பண்ணிடுவோம்.
Okay okay okay.
வந்துட்டு நான் அறுவடைக்கும் வந்து அப்படியே உள்ள போய் ப்ராசஸ் பார்ப்போமா?
Welcome welcome welcome. நன்றி.
உங்களுக்கு வேலை இருக்குது, உங்கள் கூடயே நான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வரேன்.
சரி, பார்ப்போம் பார்ப்போம். வாங்க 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 வாங்க.
வாங்க, அப்படியே வாங்க ப்ரோ.
நான் ஒரு வீசுகிற மாதிரி எடுங்க.
ஆ சரி சரி. இப்போ இதெல்லாம் வந்து அண்டை போட்டாச்சானே வரப்பெல்லாம்?
ஆமாம், அந்த போட்டு தான் அண்டையெல்லாம் முன்னாடியெல்லாம் ரொம்ப ப்ராப்பராக போடுவோம். மேன் பவர்லனால அந்த பாருங்க அது மாதிரி வெட்டி போடணும்.
Okay okay.
இதெல்லாம் ஆள் இல்லாதனால சும்மா கழிச்சே விட்றோம்.
ஆ அப்படியே கொஞ்சம் சாதாரணமாக போட்டாச்சு.
அது அது மாதிரி தான் போடணும் அண்டையெல்லாம்.
ஆ ஆ ஆ. இப்போ இவங்க நாற்று பிரிக்கிறாங்களாண்ணே?
அப்போ நாற்றை வந்து இதுக்கு பேர் பிரிக்கிறது, விளம்பி விட்றதுன்னு பேர் அதுக்கு.
Okay okay okay.
ஆ போடுங்க ஒரு ரெண்டு இது எடுங்க, எடு போடுறோம்.
என்னண்ணே? ஆ சரி சரி சரி.
நீங்கள் போடுறீங்களா?
நான் போடவா?
ஆ இந்தாங்க.
இதான் வரேன். இதை பிடிச்சிங்க ப்ரோ. இறங்கட்டுமாண்ணே?
சும்மா இறங்க, மேலே யோசிக்கவே கூடாது.
ஆமாம்,
இப்போ நாங்கள்லாம் போனால் தஞ்சாவூர் போனால் பேண்ட் சட்டை போட்டு போவோம். இங்கே போனால் விசாரிக்கிறோம், அவ்வளோதான்.
ரொம்ப நாள் ஆச்சுண்ணே, ஒரு 5-6 வருஷம் ஆச்சு நம்ம ஃபீல்டில் இறங்கி.
இந்தாண்ட போட வேண்டியதுதான். ஆ அதான் ஓட்ட.
இப்போ இது டிராக்டர் ஓட்டுறாப்புல இல்லைண்ணே, இது ஒரு சால் முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ
இது 1 ஏக்கரா? இது அரை ஏக்கரா?
இது வந்து ஒரு 1.5 ஏக்கரு.
1.5 ஏக்கரு.
ம் ஆமாம், 1.5 ஏக்கர்லாம் ஒரு 1 ஹவரில் முடிஞ்சிடும்.
எவ்வளோ நேரம் ஆகும்? 1 ஹவரில் முடிஞ்சிடும்.
ம். சால் வந்து நடவு சால் ஓட்டு தானே அது வந்து.
ரெண்டாவது ஓட்டு.
ஆமாம் ஆமாம், ரெண்டாவது ஓட்டு ஈஸியாக.
ஆ
மொதல் ஓட்டு கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் கூட போகும். ரெண்டாவது ஓட்டுங்கிறது கொஞ்சம் ஃப்ரீயாக ஓடும். இதுதான் இதோட.
நல்லா பதமாக ரெடி பண்ணியிருக்கீங்க, நிற்கிறதுக்கே நல்லா இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ நாற்று வந்து நீங்களே விதைய விட்டுருக்கீங்களாண்ணே?
ஆமாம். நாங்களே நாற்றங்கள் அதுதான்.
நீங்களே விதைய விட்டுருவீங்க.
அது நாற்றை விட்டு ஆட்களை விட்டு பறிக்க நேற்றோட முடிஞ்சிச்சு ஆட்களை.
அது நாற்றங்கால். ம்
அப்புறம் நடவு ப்ராசஸ் மூணு வந்து நம்ம நாற்று தெளிக்கிறது, அடுத்து நாற்று பறிக்கிறது, அப்புறம் நடவு.
ம். இப்போ 6 ஏக்கருக்குன்னா எத்தனை ஏக்கரில் நீங்கள் இது விடுவீங்க, நாற்று விடுவீங்க?
ஏக்கர் கணக்கெல்லாம் விட முடியாது. 100 குழியில் அந்த பை கணக்குன்னு பை நெல் கணக்கு இருக்குது, விதை கணக்கு.
ஆ. ஓ, விதை கணக்கு இருக்கு.
ஆமாம், இப்போ 6 ஏக்கருக்குனாக்கா 6 பை, 6 ஒரு பை சேர்த்து விடுவோம்.
ஓகே.
ஒரு பை வந்து 1 ஏக்கர் விடுவோம்.
ஓ
முன்னாடியெல்லாம் நாங்கள் நெல்லெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இருக்கிறது இல்லை.
ஆ ஆ ஆ. ஆமாம், விதை நெல்லே நீங்கள் எடுத்து வச்சுக்குவீங்கல்ல?
அதனால் நெல்லே விதையே விட்டுறது. ஆமாம் ஆமாம், விதையெல்லாம் எடுத்து வைப்போம் முன்னாடி நம்ம பாரம்பரியமாக. இப்போல்லாம் எடுத்து வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால விதை நெல் பையே வாங்கி விட்டுறோம்.
நட்டுக்கிட்டே வராங்களோ?
ஆமாம், கயிறு பாத்தி அந்த விதை உரம் தெளிக்கிறதுக்கு அந்த அந்த பாத்தியில் போவோம்.
கயிறு கட்டியிருப்பாங்கல்ல? ஓ ஆ
அதில் இன்னொரு ஜப்பான் நடவு, இந்த நடவு இது இருக்குது இல்லைங்களா, கயிறு நடவும் இருக்குது.
ஆ
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாத்தி மட்டும் தெரியும் பாருங்க, கட்டம் கட்டமாக 2 ஆளுக்கு ஒரு பாத்தி, 5 அடி 3 அடி பாத்தி அப்படின்னு சொல்கிறது.
ஆமாம் ஆமாம், கட்டம் கட்டமாக தெரியுது. ஆ. ஓஹோ, உங்கள் நடுறதே சூப்பராக இருக்குது.
அதுதான் இதோட ப்ராசஸ்ஸு.
நான் ஒரு 2 நாற்று நட்டு பார்க்குறேனே.
ஆமாம் ஆமாம். ஆ நடுங்க நடுங்க நடுறதில் எடுத்து அங்கேயே அதுலேயே நட்டுட்டு அங்கே அந்த கிளிப்பு எடுங்க.
அங்கேயே போயிடலாமாண்ணே? ஆ ஆ. அந்த நடுறவங்கள்ட்ட கேட்டுக்கலாமாண்ணே? எதுவும் பேசலாமா?
என்ன யார் பேசுவாங்க? சரோஜா அம்மா பேச சொல்றியா, விஜயா பேசுறியா?
இல்லை, அவங்க வர வேணாம், வேலை பார்க்கட்டும், நான் அங்கேயே போய் எடுத்துக்கிறேன்.
இல்லை சரோஜா அம்மா பேச சொல்லுங்க.
நீங்க வர வேண்டாம், நானே வரேன், இருங்க. நீங்க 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 நடங்க நடங்க.
டிவியில் வரோம். இது கொடுக்குறாங்க நமக்கு மானியம்.
எத்தனை வருஷமாமா நடவு பார்க்குறீங்க?
20 வருஷமா நட்டுக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
20 வருஷமா? உங்க பேரு?
ஆமாம் ஆமாம். லலிதா.
ஊர் எந்த ஊர் தானே உங்களுக்கு?
இந்த ஊரில் பனையாக்கோட்டை.
பனையக்கோட்டை. அங்கேருந்து வந்தீங்க நடுறீங்க.
ஆமாண்ணே.
சரி சரி. இப்போ நடவு போயிட்டு இருக்கா?
ம்.
காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில் நாங்கள் 10 மணிக்கு வந்து இறங்குனோம்.
இங்கே தான் இருக்கு.
ஆமாம்.
எப்போ முடிப்பீங்க அதெல்லாம்?
இது 6 மணி ஆயிரும்.
ஆயிரும் முடிக்க.
ஆ, 6 மணி. ஆமாம் ஆமாம். ம்.
ரொம்ப நாளாச்சு நான் வந்து நம்ம பாட்டி வீட்டில் பண்ணது. இப்போ வந்து நட்டு பார்க்க போகிறேன். நான் ரீசெண்டில் கூட நான் ஒரு இது போட்டிருந்தேன். எனக்கு அவ்வளோ ஆசைங்க. எப்பயுமே இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராசஸ். இதுதான் வந்து இந்த இது பண்ணுறது, இந்த மண்ணில் இறங்குறது, இதெல்லாம் வந்து இந்த விவசாயத்தில் இருக்காங்கல்ல அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீலு. கையில் இந்த சேர் படுறது, நம்ம நாற்று நடுறது, இதெல்லாம் மாரி அண்ணன் கூப்பிட்டு நீங்களே தூக்கி போடுங்க கட்டு அப்படின்னாங்க. எங்கள் வயலில் நான் தூக்கி போட்டு சின்ன பிள்ளையில பழக்கம். அதுக்கப்புறம் எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்கல. ஸோ இப்போ தான் வந்து இதாக இருக்குது. எனக்கு இதை பண்ணி பார்க்கும்போது இனிமேல் நம்மளோட வயல்லையும் நம்ம வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு ஆசை வருது. ஸோ அடுத்த வாட்டி நம்மளோட இதை வந்து போகத்தை எடுத்து நம்ம வந்து நடவு வந்து பண்ணுவோம். அதையும் நம்ம வந்து வீடியோவும் எடுப்போம். அதை பாட்டிலாம் நடுறாங்க, நான் அதெல்லாம் வந்து க்ளோஸ்அப் சார்ஜ் போடுறேன். ஆக்சுவலாக இந்த வயலில் வந்து இது பண்ணுறாங்களே, வேலை பார்க்குறாங்களே, இவங்க வந்து நல்லா பாட்டு பாடுவாங்க. அது வந்து இந்த நடவு பாட்டு இதெல்லாமே வந்து இருக்கும். அதெல்லாம் இந்த வேலை கலப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக வந்து பாட்டு போடுவாங்க. யாருக்கா நல்லா பாடுவீங்க? யார் பாடுவீங்கக்கா? சும்மா கொஞ்சம் பாடுறீங்களா? இதுங்க தான் வந்துட்டேன். அந்த அக்கா பாடுவாங்களாம். பாடுறீங்களாக்கா? பரவாயில்ல வாங்க. ஆ மைக்கில் பாருங்க. ஆ பாடுங்க.
சம்பா நாத்து மச்சான் சார காத்து சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா சில்லுன்னு தான் வீசுதுங்க. இதுக்கு மேலே வாட.
சரி. ஆனால் நீங்கள் எல்லாம் பாடிக்கிட்டே வேலை பார்ப்பீங்கல்ல? ஆ பாடிக்கிட்டு இந்த ஓரத்தில் வந்து வரப்பு கட்டுறாங்கல்ல, இந்த வரப்பு கட்டுறதுக்கு பேர் வந்து அண்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த ஓரத்தை வந்து வரப்பை எப்பயும் இந்த நடவுக்காக வந்து சரி பண்ணுவாங்க. இப்போ இந்த ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன், அவ்வளோ இதாக இருக்கும். அதேமாரி இங்கே கொண்டு வந்து இந்த மாதிரி தண்ணி வைப்பாங்க, பொட்டலம்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க, டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னும் அந்த சால் இன்னும் ஓட்டில் போட்டுருக்கு, ரெண்டாவது சால் இன்னும் ஓட்டில் போல் மேலே அப்படியே குட்டி குட்டி புல்லாக இருக்குது. அது வந்து சால் இந்த இடத்துல ஓடும், தண்ணி வந்து நிரப்பிட்டு இருக்காங்க. தண்ணி நிரப்புறதையும் நான் வந்து காட்டுறேன். அதுமாரி இங்கேயும் உங்களுக்கு வந்து பைப்பாக வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இதுலேயும் வந்து குட்டி குட்டியாக தண்ணி வருது பாருங்க. இது வந்து பைப்பாக போட்டிருப்பாங்க. இது வந்து அண்டை போட்ட வரப்பு. ஸோ வரப்பை வந்து சரி பண்ணிட்டு உள்ள டிராக்டரை இறக்கி அதை சால் ஓட்டி அதுக்கப்புறம் வந்து நடவு பண்ணுவாங்க. சூப்பரில் இந்த ப்ராசஸ்லாம்.
நைஸ். நம்ம போயிட்டு கை கால் கழுவிட்டு அந்த போரில் தண்ணி குடிச்சிட்டு நம்ம வந்து கிளம்புவோம். இந்த போர் தண்ணிக்கெல்லாம் வந்து ஈடாகுமா? கை கால் கழுவிட்டு நம்ம வந்து இதிலே தண்ணி குடிச்சிக்கலாம். சரி, நம்ம வந்துருக்கலாம். அப்பா, கல்கண்டு மாதிரி இருக்குங்க தண்ணி, வேற லெவலு. இந்த போர் தண்ணி, இந்த மண்ணு வாசனை எல்லாம் வேற லெவல், சூப்பர். அண்ணன் வந்து அங்கே ஒர்க்க ஆரம்பிச்சு அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து இது வந்து சால் ஓட்டிட்டாங்க, அது வந்து சால் ஓட்டிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே அங்கே போவோம். ரொம்பவே சந்தோஷம் இன்றைக்கி வந்து ஒரு நடவு வந்து பார்த்ததில், அதுமாரி இறங்கி நட்டதில் இன்னும் ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் வந்து நடவு பண்ணுறாங்க. இவங்க வந்து சாயங்காலம் 6 மணி ஆகுமா இந்த 6 ஏக்கர் கிட்ட வந்து முடிக்கிறதுக்கு. ஆல்மோஸ்ட் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்போ பார்த்ததில் அவ்வளோ நட்டுட்டு அப்படியே வந்துட்டாங்க. பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதேமாதிரி இந்த நாற்று தூக்கி போடுறதெல்லாம் வந்து சூப்பராக அவங்க அப்படியே கேஷுவலாக பண்ணுறாங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்குல்ல. ஸோ உங்களுக்கும் வந்து விவசாயம் நல்லா இருந்து நீங்களும் வந்து நடவெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம வீடியோ கீழே வந்து சொல்லுங்கள். அதாவது நம்மளுடைய பாரம்பரியத்தை இன்னும் வந்து விடாமல் காப்பாற்றுறவங்க இந்த மாதிரி தான். இன்னொரு ஃபீல்டுக்கு போனாலும், கவர்மெண்ட் ஜாபுக்கு போனாலும், வேற ஒரு துறைக்கு போனாலுமே நம்மக்கிட்ட லேண்ட் இருந்துச்சு அப்படின்னா அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்க ரொம்பவே கம்மியான நபர்கள் தான். அதேமாதிரி அண்ணன் வந்து பண்ணுறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அண்ணனை தெரிஞ்சிருக்கவங்களுக்கு எங்களுக்கு வந்து அண்ணனை தெரியும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம வரவுக்கோட்டை, காட்டூர் இந்த ஏரியாலேருந்து நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா I'm ஃப்ரம்னு போட்டு நம்மளோட லொக்கேஷனே வந்து கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஸோ அக்ரிகல்ச்சர் பிடிச்சவங்க I love agriculture அப்படிங்கிறதையும் வீடியோ கீழே கமெண்ட்டாக வந்து கொடுங்க. ஸ்டே டியூன்ட் Bigg Shots. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.